Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. 12 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு சாமநகர் பகுதியில் கார் செட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தையை பத்திரமாக மீட்ட வனத்துறையினர். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர் பகுதியில் நேற்று மாலை 4 மணி முதல் சிறுத்தை உலா வந்து கொண்டிருக்கிறது. அதனை பிடிக்க திருப்பத்தூர் வனத்துறையினர் மற்றும் மாவட்ட காவல்துறையினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் புத்தகரம் பகுதியைச் சேர்ந்த பெயிண்டர் கோபால் என்ற முதியவரை சிறுத்தை தாக்கியதால் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதனால் சம்பவ இடத்திற்கு வேலூர் மாவட்ட வன அலுவலர் பத்மா மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட வன அலுவலர் மகேந்திரன், திருப்பத்தூர் வனச்சரக அலுவலர் சோலைராசன் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ், திருப்பத்தூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். மேலும் 50க்கும் மேற்பட்ட வனத்துறை காவலர்கள் சிறுத்தை பிடிக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். இந்நிலையில் சாமநகர் பகுதியில் உள்ள கார் செட்டில் சிறுத்தை பதுங்கிக் கொண்டது. மேலும் இந்த கார் செட்டில் 5 வாலிபர்கள் இருந்தனர். இவர்களை பத்திரமாக மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு வனத்துறையினர் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கார் செட்டில் பதுங்கியிருந்த சிறுத்தையை பிடிக்கும் முயற்சியில் 12 மணி நேரம் வனத்துறையினர் ஈடுபட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஓசூரிலிருந்து வந்த சுகுமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பத்திரமாக மீட்டனர். 12 மணி நேர தொடர் போராட்டத்தில் இறுதியாக வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறையினர் அனைவரும் ஈடுபட்டு சிறுத்தையை பத்திரமாக மீட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தற்போது இந்த சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதியில் விடுவதாக முதற்கட்டமாக தெரிவித்தனர். ஆனால் எந்த பகுதியில் என்ன இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் வனத்துறையினர் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் வெங்கட்.
எதுவுமே தெரியல.
அதுக்கு முன்ன நீங்கள் பார்த்தீங்களா அதை?
எப்படி பார்த்தோம் சார், ஷெட்டுக்குள்ளதான் இருக்கு அது.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, மறுபடியும் தான் லைனில் வாங்க sir.
Okay sir, thank you.
அப்படியே திரும்ப.
இன்னொருத்தர் வந்துங்கிறார். அஸ்கர் சார்.
இம்ரான் தினகரன்.
5 பேர் இருந்தோம் சார் டோட்டலாக 5 மெம்பர்ஸ்.
அவங்க ரெண்டு பேர்
சார். சுவாமிஜி, எம்ஜிஆர். எம்ஜிஆர் டிரைவர் ஒருத்தர். ஆமா, டிரைவர் ஒருத்தர் எம்ஜிஆர், சுவாமி ஒருத்தர் வாட்ச்மேன். சுவாமிஜி.
என்னது? அப்படியே பண்ணி போ.
சேஃபாக தான் இருந்தோம்.
ஏய், கையெடுப்பா.
சதீஷ், அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருப்பா, போட்டோ எடுத்து. ஏய், கொஞ்சம்.
டேய், நம்ம போலீஸ், லோக்கல் போலீஸ் வண்டி ஏறு. கொஞ்சம் வழி விடு. கொஞ்சம் ஏறு, வண்டியில ஏறு, அப்புறம் பாத்துக்கலாம். நீ ஏறு, அப்புறம் பாத்து. அங்க போய் இறங்க. அவங்க இறங்கிட்டு விட வேற யார் போலீஸ் இருக்காங்க? லோக்கல் போலீஸ் வேற இருக்காங்களா பாரு. அவங்க எப்ப போய் கூப்பிட்டு வருவா? இப்ப ஏறி அங்க போய் இறங்கிக்க.
சார், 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 எல்லாரும் ஓரம் ஒதுக்கி சார், ஷட்டர் க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
சட்டர் க்ளோஸ் பண்ணுங்க.
சார், டாக்டர் வழி, டாக்டர் வழி சார், டாக்டர் வழி விடுங்க.
வழி விடுப்பா. ஏய், தள்ளி தள்ளி வா, தள்ளி வாங்க.
முன்னாடி காமிக்காத, மொபைல் முன்னாடி எடு. புகழே, முன்னாடி எடு மொபைல், பின்னாடி பின்னாடி எடுத்துக்கோ. யாரும் வரல, நீ நானும் தான் இருக்காங்க.
சார் ரூம்ல இருக்கு சார், படி ரூம்ல இருக்கு.
படி ரூம்ல இருக்கு, அந்தாண்ட போங்க.
படி ரூம்ல இருக்கு.
ஆ இருக்குது இருக்குது. நல்ல வேளை அந்த வீட்டில் தான் இருக்கணும்னு பார்த்தேன்.
ப்ரோ ஆல்ரெடி நானும் கார்த்தி பிளான் பண்ணி வச்சிருந்தேன் சார், இதுக்கு தான் வரப்போகுதுன்ட்டு.
கொஞ்சம் இன்னும் மைக் வெளியே வந்து
சார் வெளியே போங்க, வழி நிக்காதீங்க.
சார் சார் மரத்திலே ஏறுங்க. இல்லை இல்லை, அடிபட்டுச்சு அதுக்கு. வாங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க. இல்லை இல்லை சார், அடிபட்டு ஊசி போட்டுருக்காங்க.
டாட் பண்ணிட்டாங்க சார்.
அது லாக் ஆகி இதாயிடுச்சு.
எங்க
அது சைஸ் சரியான சைஸ்.
ஆண் தான், ஆண் சிறுத்தை தான், ஆண் சிறுத்தை. ம்.
நல்ல பெருசு இல்ல?
ஆ
எவ்வளோ
ஆ
எவ்வளோ ஃபீட் இருக்கும்?
சார், ஸ்ட்ரெச்சர் லென்த் இருக்கு. அவங்க வெளியே வரட்டும், இருங்க, அவங்க வெளியே வரட்டும்.
ஸ்ட்ரக்சர் உள்ளே இருக்குமா?
ஆமாம் சார். ஏ இருட்டு விடுங்க. அம்மா கண்ணு, ஏப்பா கண்ணு மூடு.
வால் வெளியே நீட்டிட்டு இருக்கு.
வால் உள்ள சுருட்டி விடுங்க.
இல்ல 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 கணேஷா, இல்ல இல்ல மூடிட்டாங்க.
அங்க யாரும் அந்த பின்னாடி வாங்க சார், கொஞ்சம் கொஞ்சம் தரலாம் சார். அங்க யாரும் அந்த பின்னாடி வாங்க
சார், அவன் ரிஸ்கில் இருக்கிறான் சார்.
சார். அங்க மேடம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, பின்னாடி வாங்க.
ஐயா ஐயா கொஞ்சம் பின்னாடி.
தள்ளி தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க தள்ளி தொலை நில்லுங்க.
சார். என்ன காயமா மேடம் அது?
நல்லா ஒன்று ஏ ஜாப் ஸ்டிக் கழட்டி சொல்லுங்க. ஜாப் ஸ்டிக்கை லூஸ் பண்ணு.
இறங்க, கீழே இறங்குப்பா. மேல கை தூக்காதீங்க, கை தூக்காதீங்க. அப்ப அவர் சேஃபா பிடிச்சி இறங்கு.